ஜெர்மனியில் சவுதி மருத்துவர் ஒருவர் கிறிஸ்துமஸ் சந்தையில் நடத்திய தாக்குதலில் 9 வயது சிறுவன் உட்பட 5 கொல்லப்பட்டதை தொடர்ந்து ஆத்திரமடைந்த ஜெர்மன் மக்கள் அகதிகளை நாடு கடத்த வலியுறுத்தி வீதிகளில் இறங்கியுள்ளனர். ஜெர்மனியின் மேக்தபர்க் நகரில் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு கிறிஸ்துமஸ் சந்தையில் பெருந்திரளான மக்கள் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது தலிப் அல் அப்துல் முசேன் என்ற 50 வயதுடைய சவுதி மருத்துவர் ஒருவர் தனது SUV வாகனத்தை வேகமாக கூட்ட நெரிசலின் ஊடே ஓட்டியதில் 45 முதல் 75 வயதுடைய 4 பெண்களும் 9 வயது சிறுவனும் கொல்லப்பட்டனர். 200க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இந்த தாக்குதல் ஜெர்மன் மக்களை கடும் ஆத்திரமடைய வைத்துள்ளதால் ஜெர்மனுக்கு புலம்பெயர்ந்தோரை தாயகம் திரும்ப வலியுறுத்தி வலதுசாரி எதிர்ப்பாளர்கள் ஜெர்மன் வீதிகளில் இறங்கியுள்ளனர். நேற்றிரவு சுமார் 700 தீவிர வலதுசாரி ஆர்ப்பாட்டக்காரர்கள் மக்தபர்க் நகரில் ஒன்று கூடினர். இவர்கள் ரெமிக்ரேஷன் நவ் என்ற வாசகம் கொண்ட பதாகைகளை வைத்திருந்தனர். மக்தபர்க் வழியாக அணிவகுத்துச் சென்ற இவர்கள் ஜெர்மனியை நேசிக்காத எவரும் ஜெர்மனியை விட்டு வெளியேற வேண்டும், அகதிகள் கொல்கிறார்கள், எங்கள் நகரங்கள், எங்கள் கிராமங்கள், எங்கள் தாயகத்தை நாம் மீட்டெடுக்க வேண்டும் என்ற கோஷங்களை எழுப்பினர். இந்த தாக்குதலுக்கு பிறகு சமூக ஊடகங்களில் அல் அப்துல் முசேன் ஒரு இஸ்லாமிய தீவிரவாதி என்ற தகவல் பரவிய போது ஜெர்மன் உள்துறை அமைச்சர் அவரது மனநிலை மற்றும் வலதுசாரி விருப்பங்களை சுட்டிக்காட்டி சந்தக நபர் ஒரு இஸ்லாமிய வெறுப்பாளர் என்று குறிப்பிடுகின்றார். கடந்த காலத்தில் ஜெர்மனி அதிகமான முஸ்லிம் அகதிகளை உள்வாங்கியதை கடுமையாக விமர்சித்த அல் அப்துல் முசேன் தனது எக்ஸ் தளத்தில் முன்னாள் அதிபர் அங்கெலா மேர்க்கல் வாழ்நாள் முழுவதும் சிறையில் அடைக்கப்பட அல்லது தூக்கிலிடப்பட வேண்டும் என்று விரும்புவதாக எழுதியிருக்கின்றார். 2015ஆம் ஆண்டில் ஜெர்மன் சான்சலர் மேர்க்கல் ஒரு திறந்த கதவு கொள்கையை அமுல்படுத்தினார். இது 1 மில்லியனுக்கும் அதிகமான புகலிட கோரிக்கையாளர்களை ஜெர்மனிக்குள் எல்லையை கடக்க அனுமதித்தது. இந்த சவுதி தாக்குதலாளி ஐரோப்பாவில் இஸ்லாமியத்தை எதிர்த்து போராடியதற்காக கடுமையான வலதுசாரி அரசியல்வாதிகளை பாராட்டியுள்ளதோடு பெண் அகதிகள் துன்புறுத்தலுக்கு பழிவாங்குவேன் என்றும் உறுதியளித்திருந்தார். இவ்வாறு சமூக ஊடகங்களில் அல் அப்துல் முசேன் கடந்த ஆண்டு ஜெர்மனியை எதிர்க்கும் மிரட்டல்களை விடுத்திருந்த போதிலும் காவல்துறை அவர் அபாயகரமான நபர் என்று கருதவில்லை. அந்த தவறான முடிவின் காரணமாக இந்த தாக்குதலை தடுக்க காவல்துறை தவறியதாக விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. ஒரு தசாப்தத்தில் அதிக எண்ணிக்கையிலான புலம்பெயர்ந்தோரை அமெரிக்கா கடந்த ஆண்டு நாடு கடத்தியிருக்கிறது. உரிய ஆவணமின்றி இருந்தவர்களே இவ்வாறு நாடு கடத்தப்பட்டுள்ளனர். இந்த எண்ணிக்கை டொனால்டு டிரம்பின் முதல் பதவிக்கால சாதனையை முறியடித்துள்ளது. கடந்த நிதியாண்டில் 2,71,000க்கும் அதிகமான புலம்பெயர்ந்தோர் நாடு கடத்தப்பட்டதாக குடிவரவு மற்றும் சுங்க அமலாக்க நிறுவனம் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது.
2021 அதிபர் ஜோ பிடனின் நிர்வாகம் இவ்வாறான நாடு கடத்தலை இடைநிறுத்துவதாக கூறிய போதிலும் அதற்கு மாறாக நாடு கடத்தல் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வந்துள்ளது. 2024 நாடு கடத்தப்பட்ட 2,71,000 பேரில் 82% அமெரிக்க எல்லையில் வைத்து கைது செய்யப்பட்டவர்கள் என்று சுங்க அமலாக்க நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. டொரண்டோவின் பியர்சன் விமான நிலையத்தை அண்டிய பகுதியை மையமாக கொண்டு இயங்கி வந்த வாகன கொள்ளை கும்பல் ஒன்றை போலீசார் கைது செய்திருக்கின்றனர். இந்த கும்பலைச் சேர்ந்த 6 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதோடு மேலும் ஐவரை போலீசார் தேடி வருகின்றனர். குறித்த வாகன கொள்ளை கும்பல் இதுவரை சுமார் 100 வாகனங்களை கொள்ளையிட்டுள்ளதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. கடந்த ஜூலை மாதம் முதல் இந்த வாகன கொள்ளை சம்பவம் குறித்த விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வந்துள்ளன. சந்தேக நபர்களிடமிருந்து சுமார் $4 மில்லியன் பெறுமதியான வாகனங்கள் மீட்கப்பட்டுள்ளன. இவர்கள் கியூபெக்கைச் சேர்ந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. பிரதமர் ட்ரூடோ தொடர்ந்தும் அப்பதவியில் இருக்கப் போகின்றாரா என்பதை தயக்கமின்றி கூறும் வரை அவரது அமைச்சரவை மாற்றங்கள் வெறும் அரசியல் நாடகம் என்று கனேடிய அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். தலைமை போட்டி தேவையா என்ற கேள்விக்கு ட்ரூடோ இன்னும் எதுவும் சொல்லாமல் இருக்கின்றார். புதிய அமைச்சரவையின் முதல் கூட்டத்தில் இருந்து வெளியே வந்த ட்ரூடோ, எங்களுக்கு நிறைய வேலைகள் உள்ளன, அவற்றில் நாம் கவனம் செலுத்துகின்றோம் என்று மட்டுமே கூறினார். ஏனைய கேள்விகளுக்கு அவர் பதிலளிக்கவில்லை. இதற்கிடையில் ட்ரூடோ அரசாங்கத்தை வீழ்த்துவதற்கான நம்பிக்கையில்லா தீர்மானத்தை தனது கட்சி கொண்டு வரும் என்று NDP தலைவர் ஜாக்மித் சிங் தெரிவித்திருக்கின்றார். பிரதமர் மீது இப்போது நம்பிக்கையின்மையை வெளிப்படுத்தியுள்ளதால் கனேடியர்களுக்கு தேர்தல் தேவைப்படுகின்றது என்று எதிர்க்கட்சித் தலைவர் பியர் பொலியேவ் தெரிவித்திருக்கின்றார். கனடாவில் அடுத்த தேர்தல் நடத்தப்படுவதற்கான உரிய திகதி 2025 அக்டோபர் 20 என்ற போதிலும் பிரதமர் ட்ரூடோவின் கீழ் அரசியல் களம் நிலையற்றதாக இருப்பதால் முன்கூட்டியே தேர்தல் நடத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கனடா அமெரிக்காவின் 51வது மாநிலம் என்று கூறும் அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்டு டிரம்பின் பரிந்துரை ஒருபோதும் நடக்காத ஒன்று என்று கனடாவின் எதிர்க்கட்சித் தலைவர் பியர் பொலியேவ் கூறுகின்றார். இந்த நாட்டுக்காக எழுந்து நிற்கும் வலிமையும் புத்திசாலித்தனமும் தன்னிடம் உள்ளது என்றும் கனடா ஒருபோதும் அமெரிக்காவின் 51வது மாநிலமாக இருக்காது என்றும் அவர் ஆணித்தரமாக கூறியுள்ளார். அமெரிக்கா வெல்ல வேண்டுமென்று ட்ரம்ப் விரும்புவதைப் போல கனடாவும் வெல்ல முடியும் என்பதை நான் அவருக்கு காட்ட விரும்புகின்றேன் என்று எதிர்க்கட்சித் தலைவர் பொலியேவ் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் குவாண்டனமோ சிறையில் அடைக்கப்பட்டிருந்த மலேசியர்கள் இருவர் 18 ஆண்டுகளுக்கு பிறகு தாயகம் திரும்பியுள்ளனர்.
அமெரிக்காவின் குவாந்தனமோ சிறை உலகிலுள்ள மோசமான சிறையாகும். மனித உரிமைக்கு இது ஒரு மோசமான கறை என்று மனித உரிமைகள் அமைப்பு கூறுகிறது. சம்பந்தப்பட்ட மலேசியர்கள் ஆரோக்கியமான நிலையில் இருந்ததாக மலேசிய காவல்துறை தெரிவித்துள்ளது. 2 கைதிகளும் நன்கு ஒத்துழைத்ததாகவும் பாலி குண்டுவெடிப்பின் தலைவனாக செயற்பட்ட ஹம்பாலி எனப்படும் என்செஃப் நூர்ஜமானுக்கு எதிராக அவர்கள் சாட்சியம் கூறியதாகவும் அமெரிக்க அதிகாரிகள் கூறியுள்ளனர். இதே நேரம் குவாந்தனமோ சிறையில் எவ்வித குற்றச்சாட்டும் இன்றி கடந்த 17 ஆண்டுகளாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள கென்யாவைச் சேர்ந்த ஒருவர் இந்த வாரம் திருப்பி அனுப்பப்பட்டதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர்.